இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பேஸ்ட் வாங்கியிருக்கேங்க. ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் இந்த மாதிரி வெடியை உள்ளக்க பொருத்தி போட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து மேலே கோல்டை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணுறாங்க. அப்படியே இரும்பு மாதிரி ஆயிருதுங்க. சரி, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறதுக்காக ஒன்று வாங்கியிருந்தேங்க. இதை ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். இதை வந்து எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் மாதிரி சின்னதாக வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு தந்திருக்காங்க. அது போக ரெண்டு சொல்யூஷன் இருக்குது, ஏபின்னு இருக்குங்க. இந்த ஏ வந்து எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அதே அளவு வந்து பியும் வந்து சம அளவில் வந்து வச்சுட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். 1:1 ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணாலே போதும், இது வந்து கரெக்டாயிரும். இது வந்து பாருங்கள், மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா வந்து மெட்டல் கலர்லையே இருக்குங்க, கிரே கலரில் வந்து வந்துடுது. சரி, இதை வந்து எதில் அப்ளை பண்ண போகிறோம்னா அந்த மாதிரி ஒரு மெட்டலை நானே வந்து இந்த மாதிரி பிச்சு விட்ருக்கேன். அதில் வந்து உள்ளக்க அந்த மாதிரி வந்து சொல்யூஷனை வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டேன். அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து ரெண்டு மெட்டலையும் தனித்தனியாக வச்சுருக்கேன். இதுவும் ஒட்டுதான் பார்க்குறதுக்காக கொஞ்சம் மோள அந்த மாதிரி போட்டுட்டு அது மேலே வந்து இந்த மெட்டலை வந்து வச்சு விட்டு இந்த மாதிரி ஒட்டி வந்து விட்டுட்டேங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி வெல்டிங் அடித்ததில் நடுவில் வந்து கேப் இருக்கும்ல, அந்த இடத்த ஃபில் பண்ணுதான்னு பார்க்குறதுக்காக அதுலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டேன். இது உடனே காயலைங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது கொஞ்சம் செட் ஆக. நான் வந்து ஒரு நாள் வரைக்கும் விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வரலைங்க, அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் பிடிச்சிருக்கு. சரி, நம்ம சும்மா இருப்போமா, ஒரு சுத்தியில் வச்சு அடிச்சு அடித்து பார்த்து வந்து வருதான்னு பார்க்குறதுக்காக சுத்தியில் வச்சு ஓங்க ஓங்கன்னு அடிச்சு அடிச்சே அடிச்சேங்க. அடிக்கடிக்க அந்த வெளியில் உள்ள பார்ட்டு தான் வந்து பியுது. ஆனால் வந்து உள்ளக்க உள்ளது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. அது வந்து இந்த மாதிரி ஏதாவது பிஞ்ச மெட்டல்ஸை வந்து ஒட்டுறதுக்குன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். நல்லா தான் பிடிச்சிருக்கு. எம்சிலோட ஸ்ட்ராங்காக தாங்க பிடிக்குது. பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து வரலை. ஆனால் ரெண்டு மெட்டலை தனித்தனியாக வச்சு ஓட்டுறோம்ல, அது வந்து அந்த அளவு ஸ்ட்ராங்காக வந்து பிடிக்கல. ரொம்ப ஃபோர்ஸாக தான் நான் அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி வைக்கும் போல வந்து உடஞ்சிட்டு வந்து தனியாக வந்துருச்சுங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி கேப்பில் வந்து ஃபில் பண்ணுறதுனா நல்லா வந்து பிடிச்சிக்கிறது. ஸோ இந்த மாதிரி இதுனா வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணலாம். நல்லா தாங்க இருக்குது. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.